அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றோம். இனிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க ஆண்டவரது பெயரால் உங்களை வாழ்த்தி உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். கேட்போம் இறைவார்த்தையை. பொதுக்காலம் 10வது வாரம் செவ்வாய்க்கிழமை தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
இயேசு கிறிஸ்து ஆம் என உண்மையையே பேசுபவர். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, அருள்வசனங்கள் 18 முதல் 22 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நான் ஒரே நேரத்தில் ஆம் என்றும் இல்லை என்றும் உங்களிடம் பேசுவதில்லை. கடவுள் உண்மை உள்ளவராயிருப்பது போல் நான் சொல்வதும் உண்மையே. நானும் சில்வானும் திமோத்தேயுவும் உங்களிடையே இருந்தபோது நாங்கள் அறிவித்த இறைமகன் இயேசு கிறிஸ்து ஒரே நேரத்தில் ஆம் என்றும் இல்லை என்றும் பேசுபவர் அல்ல. மாறாக அவர் ஆம் என உண்மையையே பேசுபவர். அவர் சொல்லும் ஆம் வழியாக கடவுள் அருளும் எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேறுகின்றன. அதனால்தான் நாம் கடவுளை போற்றி புகழும்போது அவர் வழியாக ஆமென் என சொல்கிறோம். கடவுளே எங்களை உங்களோடு சேர்த்துள்ளார். இவ்வாறு கிறிஸ்துவோடு நமக்கு இருக்கும் உறவை அவர் உறுதிப்படுத்துகின்றார். அவரே நமக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். அவரே நம் மீட்பை உறுதிப்படுத்தும் அடையாளமாக தூய ஆவியை நம் உள்ளத்தில் பொழிந்து நம்மீது தம் முத்திரையை பதித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 119. உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும்.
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 உம் ஒழுங்குமுறைகள் வியப்புக்குரியவை. ஆகவே நான் அவற்றை கடைபிடித்து வருகின்றேன். உம் சொற்களை பற்றிய விளக்கம் ஒளி தருகின்றது. அது பேதைகளுக்கு நுண்ணறிவு ஊட்டுகிறது.
உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது மக்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி.
உமக்கே.
உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி பிரிவு 5, வாக்குகள் 13-16 முடிய. அக்காலத்தில் இயேசு தன் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பு ஓர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை ஓர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியிலே கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். மலைமேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டிலே உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய அற்புதமான மொழி, உங்களது பதில் மொழி ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் இருக்கட்டும். மற்ற பிற எல்லாமே தீயவனிடமிருந்தே வருகிறது என்று கூறுகின்ற வார்த்தையை கேட்டிருக்கின்றோம். பவுலடிகளார் தன் மக்களுக்கு எழுதும்போது இதனையே அவர் கூறுகின்றார். ஒரே நேரத்தில் ஆம் என்றும் இல்லை என்றும் உங்களிடம் பேசுவதில்லை. எப்படி கடவுள் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரோ அதே போல நானும் இருக்கின்றேன். எனவே ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் நாங்கள் கூறுகின்றோம். ஆம் என உண்மையாகவே பேசுபவர் அவர் சொல்லும் ஆம் வழியாக கடவுள் அருளும் எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேறுகின்றன. அதனால்தான் நாம் கடவுளை போற்றி புகழும்போது அவர் வழியாகவே ஆமன் என சொல்லுகிறோம் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் இங்கு வாசிக்க கேட்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்விலே பல நேரங்களிலே நாம் நம்மை குழப்பிக் கொள்வது எல்லாமே ஆம் இல்லை என்று சொல்லுகின்ற இந்த பதில் மொழியிலே பல நேரத்திலே பலவாறு நாம் குழப்பத்தை ஏற்படுத்துவதனாலேயே நம்முடைய வாழ்வும் குழப்பத்திற்கு உள்ளாகிறது. ஆம் என்று சொல்ல நாம் பழகுகின்ற நாம் இல்லை என்று சொல்லுவதற்கும் பழகி கொள்ள வேண்டும்.
இல்லை என்று சொல்ல பழகிக் கொள்கின்ற நாம் ஆம் என்று சொல்ல வேண்டிய நேரத்தில் ஆம் என்று சொல்லவும் நாம் பழகிக் கொள்ள வேண்டும். இத்தகைய தெளிவான மன சான்றோடு கூடிய பதில் மொழியே நம்மை உண்மையிலேயே கிறிஸ்தவ தன்மை உள்ளவர்களாக, கிறிஸ்துவிலே உண்மை உள்ளவர்களாக நம்மை வளர்த்தெடுக்கும் என்கின்ற இந்த நல்லதொரு கருத்தையே இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த பாடத்தை கற்று இதனை வாழ்வாக்க வரம் வேண்டி இனிய நாளாக்குவோம் இந்த நாளை. இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிமையானதாய் அமையட்டும். ஆமென்.